வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா புஞ்ச இடம் தாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தாம்பரத்துலேருந்து 58 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. செங்கல்பட்டுலேருந்து பார்த்திங்கன்னா 26 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு நேஷ்னல் ஹைவேலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 11 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடையில வந்து நம்ம வீடியோ போட்டிருப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது 1 ஏக்கராவை போட்டிருப்போம். இப்போ இந்த 1 ஏக்கரா வந்து பார்த்திங்கன்னா பாதியாக கட் பண்ணி 50 சென்ட் 50 சென்ட் கட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ வில்லேஜுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. நல்ல ரெட் சாயில் பூமி. ஒரு ஃபார்ம்லேண்ட் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஃபார்ம்லேண்டு தான் இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நியர்பை vedandhangal கிட்ட வந்துடுங்க. பண்ண வைக்கிறோன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. ஒரு வீடு கட்டி ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறோன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்குங்க. இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கமர்ஷியலாக எந்த ஒரு கம்பெனியோ இல்லை எதுவும் கிடையாதுங்க. நியர்பை vedandhangal இருக்கிறதுனால வந்து ஒரு ஃபார்ம்லேண்ட் வச்சு இங்கே வந்து வீக்கெண்ட் வந்து தங்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம்லேண்ட் கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 100 மீட்டர் வந்து பார்த்திங்கன்னா மண் பாதை தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஃப்ளாட்டுக்கு போகிற வழி தான். இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் லேண்டு தாங்க. எல்லாமே 50 சென்ட்டு 1 ஏக்கரா அந்த மாதிரி ஃபார்ம் லேண்டு தான் இந்த ஏரியா ஃபுல்லாகவே. ஸோ வழி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 40 அடி ரோடுங்க. ஸோ இதுதாங்க நம்மளுடைய சைட்டு. ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம். ஸோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மெஷர் பண்ணி கல் போட்டு வச்சுருக்காங்க. 1 ஏக்கரா டோட்டலாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபுல்லாகவே வாங்கிக்கலாம். இல்லை 50 சென்ட் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக 50 சென்ட் வரைக்கும் கட் பண்ணி கொடுக்கலாங்க. ஸோ நல்ல சமமான பூமிங்க இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மணல் பூமி, ரெட் சாயிலு. ஸோ இதுக்கு பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹை டென்ஷன் டவர் போயிட்டுருக்கு. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழனிக்கு போகலங்க. இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 200லேருந்து 300 மீட்டர் தள்ளி தான் இருக்குது. ஸோ அது ஒன்று மட்டும் தாங்க நெகட்டிவ் பாயிண்ட்டு. ஸோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மெஷர் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு சைடு வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக அதில் இருக்கிற பனைமரம் எல்லாமே வருங்க. ஸோ இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா நார்மலான இடம் தாங்க. பனைமரம் வேணுன்றவங்க பக்கத்தில் வாங்கிக்கலாம். ஒரு சில பேர் பர்டிகுலராக பனைமரம் தான் வேணும்ன்ட்டு கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. நல்ல ஒரு ரெட் சாயில் மண்ணுங்க இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மணல் பூமி. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 120லேருந்து 130 அடி வரைக்கும் ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. ஸோ கட் பண்ணி வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 65லேருந்து 70 அடிக்கு மேலே ஃப்ரண்டேஜ் கண்டிப்பாக வருங்க.
இந்த லேண்டோட ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ நாலு பக்கமே வந்து பார்த்திங்கன்னா கல் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ மெஷர்மெண்ட்டுக்கு விஓ வச்சு தாங்க கல் போட்டிருக்காங்க. டாக்குமெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளியராக இருக்குது. ஒரு ஃபார்ம் லேண்ட் வைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக 100% இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூட்டபுளான இடங்க. ஸோ ஆல்ரெடி இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 50 சென்ட் கட் பண்ணி கொடுக்குறாங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 50 சென்ட் 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபிக்ஸ்டு தாங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். Thank you.